எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வந்து schizophrenia, அதாவது மனச்சிதைவு நோய் அப்படின்னா என்ன, அதோட அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். schizophrenia மனச்சிதைவு நோய் அப்படின்றது ஒரு விதமான மனநோய். இது வந்து நூறு பேர்ல ஒருத்தரை பாதிக்கக்கூடிய ஒரு நோய். இந்த மனநோய் வந்து ஒரு தீவிரமான மனநோயாக இருந்தாலும் இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய மனநோய் பிரச்சனை. சரியான சிகிச்சை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த நோயிலிருந்து நல்ல குணமடைய முடியும், மறுவாழ்வு பெற முடியும், மற்றவர்களைப் போல நார்மலான ஒரு வாழ்க்கையும் வாழ முடியும். ஸோ இந்த மனச்சிதைவு நோய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய் ஏற்பட்டிருக்கவங்களுக்கு அவங்களுடைய சிந்தனையில் கோளாறு, அதாவது எண்ணங்கள்ல கோளாறு ஏற்பட்டுடும். இங்கிலீஷ்ல வந்து திங்கிங் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய மூளைக்கு உள்ளார சில ரசாயன ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுனால சில பேருக்கு அவர்களுடைய நார்மல் திங்கிங் ப்ராசஸ், அதாவது சிந்தனை செயல்முறையில் பாதிப்பு ஏற்பட்டுடும். அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு ஓவர் திங்கிங், அதிகமான தேவையில்லாத யோசனை மற்றும் இமேஜினேஷன்ஸ், கற்பனைகள் மிகவும் அதிகமாக ஆகிவிடும். அந்த கற்பனைகள் தொடர்ந்து இருக்கும் பொழுது அதுவே இன்னும் வலுவடைஞ்சு சஸ்பீஷியஸ் தாட்ஸ், சந்தேகத்திற்கு இடமான எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிரும். மற்றவங்க மேல டவுட்ஸ் பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள சுற்றி இருக்கவங்களோ இல்லை மற்றவர்களோ அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தீங்கு செய்ய பார்க்குறாங்க, அவங்கள கொல்ல பார்க்குறாங்க, மற்றவங்கெல்லாம் அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறாங்க, மற்றவங்களாம் அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க, மற்றவங்களாம் அவங்கள மானிட்டர் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் அதிகமான யோசனைகளும் கற்பனைகளும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப உண்மையாக அவங்களுக்கு தெரியறதுனால அதுதான் உண்மை அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருப்பாங்க. இது தவறான நம்பிக்கை அப்படின்றது அவங்களுக்கு புரியாது. அதுதான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து ஆடிட்ரி ஹாலுசினேஷன்ஸ், குரல் பிரம்மை இருக்கும். அதாவது தனியாக இருக்கும்போது யாரோ காதில் பேசுகிற மாதிரி உணர்வு இருக்கும். அதுவும் உண்மையாக இருக்கிறதுனால அவங்க திரும்பியும் அந்த பேச்சுக்கு பதில் பேசி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை தானாக பேசிக்கிட்டு இருக்கிறது, தானாக சிரிக்கிறது, தானாக முணுமுணுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்களுடைய நடத்தையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதிகமாக கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, பதட்டப்படுறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, மற்றவங்களை அடிச்சிடுறது, வயலண்ட் ஆயிடுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சில பேருக்கு சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும். அவங்க அவங்களே தனிமைப்படுத்திக்குவாங்க, யாருக்கிட்டையும் சரியா பேச மாட்டாங்க. மேற்கூறிய எல்லாமே இந்த மனச்சிதைவு நோயுடைய முக்கியமான அறிகுறிகள். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது ஒரு தீவிரமான மனநோய் பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ், மருந்து மாத்திரைகள் இருக்குது. சரியான சிகிச்சை முறை மற்றும் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் இந்த ரசாயன கோளாறை வந்து சரிப்படுத்தி நம்முடைய சிந்தனையில் ஏற்படக்கூடிய கோளாறையும் மாற்றி நல்ல முறையில் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுத்த முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சைக்காட்ரிஸ்ட், மனநல மருத்துவரை ஆலோசித்து அவங்கக்கிட்ட கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட மற்றவர்கள் மாதிரி இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் அவங்க கரெக்டான சிகிச்சை முறைகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொண்டால் நல்ல முன்னேற்றம் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் நல்ல தகவல் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் psychiatrist prathap அப்படின்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.